அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். ஜின் மனித சமுதாயமே! உங்களுக்கு என் வசனங்களை எடுத்துக் கூறி இந்த நாளை நீங்கள் சந்திக்கவிருப்பதை உங்களுக்கு எச்சரிக்கை செய்யும் தூதர்கள் உங்களில் இருந்து உங்களிடம் வரவில்லையா என்று இறைவன் கேட்பான். எங்களுக்கு எதிராக நாங்களே சாட்சி கூறுகிறோம் என்று அவர்கள் கூறுவார்கள். இவ்வுலக வாழ்வு அவர்களை மயக்கிவிட்டது. ஏக இறைவனை மறுத்தோராக இருந்தோம் என தங்களுக்கு எதிராக அவர்கள் சாட்சியமளிப்பார்கள். ஊரார் கவனமின்றி இருக்கும் நிலையில் அவர்கள் செய்த அநியாயத்தின் காரணமாக அவ்வூராரை உமது இறைவன் அழிப்பதில்லை என்பதே இறைத்தூதர்களை அனுப்புவதற்குக் காரணம். ஒவ்வொருவருக்கும் அவர்கள் செய்தவற்றின் காரணமாக பல தகுதிகள் உள்ளன. இறைவன் கவனிக்காதவனாக இல்லை. உமது இறைவன் தேவைகளற்றவன், இரக்கமுள்ளவன். வேறு சமுதாயத்தின் வழித்தோன்றல்களிலிருந்து உங்களை உருவாக்கியது போல் அவன் நாடினால் உங்களைப் போக்கி விட்டு உங்களுக்குப் பின் அவன் நாடியதை உங்கள் இடத்துக்குக் கொண்டு வருவான். உங்களுக்கு எச்சரிக்கப்பட்டது வந்தே தீரும். நீங்கள் வெற்றி பெறுவோர் அல்லர். என் சமுதாயமே! நீங்கள் உங்கள் வழியில் செயல்படுங்கள். நானும் எனது வழியில் செயல்படுகிறேன். அவ்வுலகின் முடிவு யாருக்கு சாதகமாக இருக்கும் என்பதை பின்னர் அறிந்து கொள்வீர்கள். அநீதி இழைத்தோர் வெற்றி பெறமாட்டார்கள் என்று கூறுவீராக.